Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பர் டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். இதை வந்து வடை வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து பச்சை பயிரில் செஞ்ச வடை. ஸோ கண்டிப்பாக வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஏதாவது வந்து டிஃபன் ஏதாவது சாப்பிடணும் அது மாதிரி தோணுச்சுன்னா இந்த மாதிரி வடை ரெசிபி ஒரு மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்துக்கிட்டேன். இது வந்து இரநூறு கிராம் பச்சை பயிரை ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு மறுபடியும் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இல்லாட்டிக்கு நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வைக்கலாம் மறுநாள் காலையில் செய்கிறதுக்கு. இப்போ இது நல்லா வந்து ஊறிடுச்சு இந்த பச்சை பயிறு. இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த பச்சை பயிரை வந்து தண்ணி சுட்டு கூட இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இந்த வடை செய்யவுடனே கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து ஒரு ஆஃப் இன்ச் இஞ்சி, அதோட வந்து ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அதோட ரெண்டு காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். எப்போவுமே நம்ம வந்து கடலை வடை வந்து செய்ய ஒன்றா அரைப்போம் இல்லையா, மசாலா வடை, அதுக்கு அது மாதிரியே அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம் நம்ம அரைச்சிட்டு வந்ததை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ நிறையா போட்டிருக்கேன் நம்ம சேனலில். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து இதை வந்து பதம் கரெக்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன சேர்க்கலான்னா ஒரு அரை கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். நூறு கிராம் கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்தாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், அது வந்து ஒரு வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கரலாம். ஏன்னா வெறும் பச்சை பயிரை மட்டும் நம்ம அரைச்சி செஞ்சோம்னா வடை தட்டை வராது. அதனால தான் இந்த கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக இருக்கும் இந்த இரநூறு கிராம் பச்சை பயிருக்கு அரை கப்பு கடலை மாவு. இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து கலந்துக்கலாம்.
நல்லா அழகாக வடை தட்ட வரும், எண்ணெய் கூட குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை நல்லா காய விட்டுட்டு இப்போ நம்ம எப்போவும் வடைக்கு போடுற மாதிரி தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஏன்னா மேலே சீக்கிரம் கலர் மாறிடும், உள்ளக்க வேகாமல் போயிடும். அதனால் பார்த்து எப்போவுமே நம்ம பச்சை பயிரில் வந்து பாயசம், குழம்பு அது மாதிரி தான் சாப்பிட்ருப்போம். சுவ்யம் அது மாதிரி செஞ்சு இது மாதிரி ஒரு முறை வடை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இல்லாட்டிக்கு டொமேட்டோ சாஸ் எது வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். எனக்கு இந்த மாவுக்கு வந்து பதினஞ்சு வடைகள் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் இது மாதிரி திருப்பி சேர்த்து விட்டுக்கலாம். ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு வடை, பச்சை பயிர் வடை ரெடி ஆயிருச்சு. நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளக்க சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.